அருணாட்சி,
என்னங்க?
கும்பாபிஷேகம் செய்வதற்கான உண்டான ஏற்பாடுகள் அத்தனையே செய்து முடித்து விட்டோம்.
ஆமாங்க,
அம்மனுக்கு அழகாக கும்பாபிஷேகத்தை செய்து விரைவில் அம்மனுடைய தரிசனத்தை பெறுவது நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும்.
அப்படியாகட்டுங்க.
புறப்பட்டு வா அம்மா. தாகி உலகான நாயகி, இந்த ஊரை காக்கும் உத்தமி நீங்கள் தான் அம்மா. எங்களை ஆட்கொள்ள வேண்டும், நீங்கள் தான் எங்களை ஆட்கொள்ள வேண்டும் அம்மா. உங்களுக்காக ஆலயம் அமைத்து கும்பாபிஷேகத்தை செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் அத்தனையே செய்து முடித்து விட்டு எங்களுக்கு காட்சி தந்து நீங்கள் தான் இந்த உலகையே காக்க வேண்டும் அம்மா. ஆறாரோ எத்தாயே ஆரீரோ
ஆராரோ எத்தாயே ஆராரிரோ
ஆறாரோ எத்தாயே ஆரீரோ
ஆராரோ எத்தாயே ஆராரிரோ
தாயே உன்னை ஆரீரோ
ஆராரி ஆராரிரோ
யார் யாரோ உன்னை தாளாட்டே
யார் யாரோ அம்மா உன்னை தாளாட்ட
தாயே உன்னை தாளாட்டே
தாயே உன்னை தாளாட்ட
ஓடி வந்தே எத்தாயே கால்களுக்கு
ஓடி வந்த எத்தாயே கால்களுக்கு
அம்மா உந்த கால்களுக்கு
அம்மா உந்தன் கால்களுக்கு
ஒரு கோடி எத்தாயே தந்தாளித்தோ
ஒரு கோடி எத்தாய தந்தளித்தோ
ஆடி வந்தே எத்தாயே கால்களுக்கு
ஆடி வந்த எத்தாய கால்களுக்கு
அம்மா உந்த கால்களுக்கு
அம்மா உந்தன் கால்களுக்கு
தாயே உந்த கால்களுக்கு
ஐயா உந்தன் கால்களுக்கு
ஆறு கோடி எத்தாயே தந்தாளித்தோ
ஆறு கோடி தந்தளித்தோ ஆராரோ எத்தாய ஆரரிரோ ஆராரோ எத்தாய ஆரரிரோ.
உங்களுக்காக ஆலயம் அமைத்து கும்பாபிஷேகம் செய்ய நாங்கள் இருவரும் தயாராக இருக்கின்றோம். இதோ பார்த்தீங்களா, நீங்கள் கேட்ட பிரகாரமே இந்த வன்னிய மரத்தையும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். உன் ஆலயத்தின் முன்பாக நிறுத்துகிறேன் தாயி.
வா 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 வா. இவ்வளோ நேரம் நாடகம் பார்த்தீங்க. மோடி அதுக்கு இல்லை ஐயா. அம்மா அம்மா, நம்ம போய் சாணி போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. மாடு சாணி போட போது நம்ம எடுத்து கலந்து போட போகிறோம். எதற்காகனா இவ்வளோ நேரம் மோடி எடுத்தது, மோடியை பார்த்தீங்க. காலையில கும்பாபிஷேகம், கும்பாபிஷேகத்தை பார்த்தா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. நம்ம தலைமுறை வரைக்கும் அது புண்ணியம். இந்த கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு போங்க, தயவு செய்து சொல்றேன். உங்களுக்கு தான் நல்லது, ஊருக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது. சோ சோப்பு தரத்துக்கா பாய்க்கிறதுக்கு மாறீங்க.
கள்ளிக்காத்தான், நான் உரைத்தபடியே எனக்கு ஆலயம் அமைத்து வன்னிய மரத்தையும் கொண்டு வந்து நட்டுவிட்டாய். அதே போன்று நான் உங்களுக்கு கொடுத்த வாக்கியம் நான் நிறைவேற்றுகிறேன்.
அப்படியா?
ஆமாம், இப்போதே உங்கள் இருவருக்கும் திருமணம் நான் நடத்தி வைக்கின்றேன்.
என்ன தாயி? ஆகட்டும் அம்மா. அம்மா, அந்த ஒரு நேரத்தில் எங்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்றுவதற்காக இப்பொழுது உன் ஆலயத்தில் உங்கள் கண் முன்னால் எங்கள் இருவருக்கு திருமணம் நடக்கப்படுகிறது. அந்த திருமணம் இங்கே நடக்கட்டும் தாயி.
ஆகட்டும்
தனித்தொரு மனிதனால் கும்பாபிஷேகத்தை செய்ய முடியாது. ஆகினால் கணவன் மனைவி இருவரும் சதியும் மதியமாக ஒன்று சேர்ந்து கும்பாபிஷேகம் செய்தால்தான் உங்களுக்கு இயல்பு என்று எங்கள் இருவருக்கும் திருமணத்தை முடித்து விட்டீர்கள். என்னை பெருமை தாயே, என்னை பெருமை.
கள்ளிக்காத்தான், நான் கூறியபடியே உங்கள் இருவருக்கும் திருமணத்தை முடித்து வைத்து விட்டேன்.
அம்மா, உண்மைதான் அம்மா.
ஆனால் எனக்கோ இப்பொழுது அகோர பசியாக இருக்கின்றது.
பசியா?
ஆமாம், ஆகையால் எனக்கு ஒரு நரபலி வேண்டும்.
ஆகினால் நரபலியா?
உண்மைதான்
என்ன தாங்கி உரைக்கிறீர்? இந்த கும்பாபிஷேகம் நடக்கும் சமயத்தில் உங்களுக்கு என்று நரபலி என்று கேட்கிறீர்கள். அந்த நரபலி என்ன தாயி?
கள்ளிக்காத்தான், நான் எதை கேட்டாலும் தருகின்றேன். எனக்கு நீ முதலில் சத்தியம் செய்து கொடு.
அம்மா, என் மீது உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. நம்பிக்கை இல்லாமல் நான் இடத்திலே சத்தியத்தை கேட்கிறேன்.
கள்ளிக்காத்தான், தாய்க்கு மகனானாலும் மகனுக்கு தாயானாலும் வாயும் வேறு வயிறும் வேறு என்று உரைப்பார்கள். அப்படிதான் இருக்கின்றது இன்று நம் நிலைமையும்.
ஓ, தாய்க்கு மகனான மகனுக்கு தாயான வாயு வேறு வயிறு வேறு, அதை நிலையாக நிறுத்தி விட்டீர்கள். எப்பொழுது என் மீது நம்பிக்கை இல்லாமல் இடத்திலே சத்தியத்தை கேட்டீரோ, இப்போது செய்து தருகிற சத்தியம். நீங்கள் எதை கேட்டாலும் இளையனால் பெறுவான் இந்த கல்லை காத்தான். இதுவே சத்தியம் தாயி.
கள்ளிக்கத்தான், நான் நரபலி என்று உரைத்தேனே, அது யாரை கொடுக்க வேண்டும் தெரியுமா?
அம்மா, யாரை?
உன்னையே நீ நரபலியாக எனக்கு கொடுக்க வேண்டும்.
ஐயோ!
கள்ளிக்கத்தான்,
உங்களுக்காகவே ஆலயம் அமைத்து கும்பாபிஷேகம் செய்ய இருந்த என்னை நரபலியாக குறைக்க வேண்டும் என்று உரைக்கிறீரே தாயே, நரபலியாக குறைக்க வேண்டும் என்று உரைக்கிறீரே
உண்மைதான். அது மட்டும் கிடையாது, இதோ இருக்கும் உன் மனைவி உன்னுடைய மணிக்குடலையும் உன்னுடைய உள்நாவையும் அறுத்து சமைத்து எடுத்து வந்து என் அடிமடியில் கட்டினால்தான் எனது அங்கப்பசியானது அடங்கும்.
அம்மா
அப்பொழுது நீங்கள் இருவரும் எனக்கு கும்பாபிஷேகத்தை நடத்தலாம்.
தாயே. இந்த பாவியை நான் மணிக்குடலும் உள்ளமையும் உணவாக சமைத்து வந்து உன் அடிமடியிலே கட்ட வேண்டும் என்று உரைக்கிறீரே. நான் உயிரோடு இருக்கும் பொழுது எப்படி தாய் இது நடக்கும்? நான் இறந்தால் மட்டுமே தானே இப்படி செய்ய முடியும். இந்த பாவி நான் உயிரோடு இருப்பது உங்களுக்கு பிடிக்கவில்லையா? என்னை எப்போது நரபலியாக கேட்கிறோம்? இனி முதற்கொண்டு உங்களுக்கு செய்து சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக உன் கண் முன்னால் என் உயிரையே போக்கிக் கொள்கிறேன். என்னை போக்கிக் கொள்கிறேன் தாயே.
அலைகடல் துரும்பை போலானது, என் ஆனந்த வாழ்வு பறி போனது.
என் ஆனந்த வாழ்வும் பறி போனதே.
என் இறைவா,
ஆ
அலை கடலும் துரும்பை போலே ஆனது, ஆனந்த வாழ்வும் பறி போனது. ஆண்டவா,
அலைகடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
தாயே, அலை கடலும் துரும்பை போலே ஆனது, ஆனந்த வாழும் பறி போனது. தாயே
அலைகடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே
தெய்வமே,
போனதே.
பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் நான் அடைந்த லாபமா?
பெண்ணாக பிறந்தது நான் பாவமா, அதனால் எனக்கு எந்த சாபமா?
பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் நான் அடைந்த லாபமா?
அதனால் எனக்கு இந்த சாபமா? அலைகடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே போனதே.
தாயே அம்மா,
ஆ
உன்னை வணங்கியது பாவமா, அதனால் எனக்கு தந்த சாபமா? ஆண்டவா, உன்னை வணங்கியது பாவமா, அதனால் எனக்கு இந்த சாபமா? அதனால் எனக்கு இந்த சாபமா?
சமமா
அம்மா,
அலைகடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே போனதே. ஆ
அடி பாவி, நீங்கெல்லாம் ஒரு தெய்வமா? அடி பாவி, நீங்கெல்லாம் ஒரு தெய்வமா? எந்த ஒரு தெய்வமோ ஆடு மாடு கோழிகளை காவு கேட்டு பார்த்திருக்கிறேன். தன்னையே நினைத்து அனுதினமும் பூஜை செய்து ஒவ்வொரு நொடியோ உன்னையே மனதில் வைத்திருந்தாரே. உன்னுடைய மகனுடைய உயிரையே பறித்தாயடி பாவி. நீ எல்லாம் தெய்வமா? நீ எல்லாம் ஒரு பெண் அடி பாவி. பெண் என்றால் பேய்க்கு மனம் இறங்கும் என்று சொல்வார்களே. எந்த பாவியை பார்த்து உன்னுடைய மனம் இறங்கவில்லையா? நீ எல்லாம் தெய்வமா? நீ ஒரு கல்லடி பாவி. உனக்கெல்லாம் ஆடை எதற்கு? உனக்கெல்லாம் நாலு கால பூஜை எதற்கு நீ பாவி? நீ எல்லாம் தெய்வமா? எந்த ஒரு தாயுமே தன்னுடைய மகள் பொட்டோடும் பூவோடும் இருப்பார் என்றுதான் நினைப்பார்கள். ஆனால் தாலி கட்டிய மறுகணமே இந்த பாவி குங்குமத்தை பறித்தாயடி பாவி. யார் வாழ்ந்தால் என்ன, யார் செத்தால் என்ன, உன்னுடைய பசி அழக வேண்டும், அவ்வளவுதானே தாயே.
உண்மைதான், உண்மைதான்.
இந்த பூமியில் பிறந்த எந்த ஒரு பெண்ணிற்குமே இந்த பாவிக்கு வந்த நிலைமை வரக்கூடாது தாயே. திருமணமாகி மறுகணமே கணவனோ உயிரை விட்டு துறந்து விட்டார். இந்த பாவியோ என்னுடைய கணவரே முளைநாவியோ மணி குடலை உனக்காக சமைத்து வருகிறேன் தாயே அம்மா.
அடிப்பாவி, சதிகார தெய்வமே, நீ நினைத்தவாறு இந்த பாவி என்னுடைய கணவரை உடலை சமைத்து இதோ இப்பொழுது கையிலே கொண்டு வந்திருக்கிறேன் தாயே. இப்பொழுது உன்னுடைய அடிமடியிலே அதை கட்டுகின்றேன் அம்மா. அடிப்பாவி, என்னுடைய கணவரே போன பிறகு இந்த பாவி எதற்காக உயிரோடு வாழ வேண்டும்? இப்பொழுது இந்த பாவியோட உயிரை துறக்கிறேன் தாயே.
ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் பிறப்பு ஒரு நாள், இறப்பு ஒரு நாள் என்று நேர வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்று நர உடலாக இருந்த உங்களை நான் இப்பொழுது பலியாக ஏற்றுக்கொண்டேன். ஆனால் நான் கேட்டதற்காக எனக்காக எத்தனையோ தொண்டுகளை செய்து முடித்தீர்கள். ஆகவே நர உடலை உங்களை அழித்து இப்பொழுது தெய்வ பிறவியாக நான் உங்களுக்கு உயிர் கொடுக்க போகின்றேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம். மகனே,
தாயே, எங்கள் இருவரையும் இறக்க செய்து மீண்டும் எங்களுக்கு உயிர் கொடுத்த காரணம் என்ன தாயி?
காரணம் என்ன தெரியுமா மகனே? நீங்கள் இருவரும் நர உடலாக இருந்தீர்கள். ஆகவே உங்களையே நான் பலியாக ஏற்றுக்கொண்டேன். பலியாக ஏற்றுக்கொண்டதால் நீங்கள் இருவரும் எனக்கு இப்பொழுது இருவரும் மகன் மகள். ஆகவே உங்களுக்கு நான் நர உடலை அழித்து தெய்வ பிறவியே உங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன்.
இதுவரை மனித பிறவியாக இருந்த எங்களுக்கு இப்பொழுது மீண்டும் உன் சக்தியால் படைத்த கருத்தினால் உங்கள் இருவர் நாங்கள் இருவரும் உங்களுக்கு மகன் மகளாகிவிட்டோம்.
ஆமாம்
ஆகினால் எங்கள் இருவருக்கும் தெய்வ பிறவி அளித்திருக்கிறேன். ஆகட்டும் தாயி.
கள்ளிக்காத்தான், இதுவரை உன்னுடைய பெயர் கள்ளிக்காத்தான் என்றுதான் அழைக்கப்பட்டது. என்று நீ என் பாவாடை வழியாக பிறந்தாயோ இந்நாள் முதல் உன்னுடைய பெயர் பாவாடை ராயன், பாவாடை ராயன் என்று அழைக்கப்படுவாய். அது மட்டும் கிடையாது, நீ எப்பொழுதுமே எனக்கு துணையாகவே இருப்பாய்.
ஆகட்டும் அம்மா.
அருணாட்சி,
அம்மா தாயே,
அருணாட்சி, உனக்கு என்ன பெயர் தெரியுமா?
என்ன பேரம்மா?
உன்னை இந்த பாமர மக்கள் அனைவரும் ஆலாத்தி அம்மனாக வழிபடுவார்கள். ஆமாம், எனக்கு திருவிழா என்று ஒன்று ஏற்படுத்தி வீதி உலா வரும் சமயத்தில் உன்னுடைய ஆலாத்தினை தான் எனக்கு எடுத்து எனக்கு முன்பாக உன்னை அழைத்து வருவார்கள். ஆகட்டும், இப்பொழுது நீங்கள் இருவரும் சேர்ந்து எனக்கு கும்பாபிஷேகத்தை நடத்துங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும் தாயி.
ஆகட்டும்.
ஐயா.